அநேக ஜாதிகளுக்கு உன்னை தகப்பனாக ஏற்படுத்தினேன் என்று
அநேக ஜாதிகளுக்கு உன்னை தகப்பனாக ஏற்படுத்தினேன் என்று எழுதியிருக்கிறபடி
எழுதியிருக்கிறபடி, அவன் தன் விசுவாச விசுவாசித்த வண்ணமாய்
அவன் அவரை விசுவாசித்த வண்ணமாய்
மரித்தோரை உ- உயிர்ப்பித்து
மரித்தோரை உயிர்ப்பித்து
இல்லாதவைகளை இருக்கிறவைகளைப் போல்
இல்லாதவைகளை இருக்கிறதை போல் அழைக்கிறவருமாய் இருக்கிற தேவனுக்கு முன்பாக நம் எல்லாருக்கும் தகப்பனானான்.
அழைக்கிறவருமாயிருக்கிற தேவனுக்கு முன்பாக நாம் எல்லோருக்கும் தகப்பனானான்.
ஆமென். கிறிஸ்தவர்களுக்கு விசுவாசிகளின் தகப்பன் என்று ஒருவர் உண்டு, அவர்தான் ஆபிரகாம். இந்த ஆபிரகாம் விசுவாசிகளின் தகப்பன் என்று சொல்லி பழைய ஏற்பாட்டிலிருந்து நாம் வாசிக்கின்றோம். ஆனால் புதிய ஏற்பாட்டிற்குள்ளாக வருகின்ற வழியிலே பவுல் அப்போஸ்தலன் ஆண்டவராகிய கிறிஸ்துவுக்கு, தேவனாகிய பிதாவுக்கு அவர் ஒரு பெயர் வைக்கிறார். இந்த வசனத்தில் இல்லாதவைகளை இருக்கிறவர்களாக அழைக்கிற தேவன். நம்முடைய தேவனுடைய பெயர் என்னங்க சொல்லுங்க? இல்லாதவைகளை இருக்கிறவர்களாக அழைக்கிற தேவன்.
இல்லாதவைகளை இருக்கிறவைகளாக அழைக்கிற தேவன்.
உங்களுக்கு என்னென்ன இல்லையோ அதெல்லாம் இருக்கிற மாதிரி உங்க கண்ணுக்கு முன்னால் இமேஜின்ல கொண்டு வந்து அதை நீங்கள் அழைப்பீர்கள் என்றால் உங்கள் வீட்டுக்கு வந்துவிடும். ஆமென்.
ஆமென்.
ஒரு ஆல்நைட் ப்ரேயரில் இதே வசனத்தை வைத்து கர்த்தருடைய வார்த்தையை பகிர்ந்து கொள்ளும்படியாய் கர்த்தர் கிருபை செய்தார். அந்த ஆல்நைட் ப்ரேயரில் ஒரு வீட்டு வேலை செய்கிற ஒரு சகோதரி அங்கே வந்திருந்தார்கள். இந்த வசனத்தை சொன்ன மாதத்தில் அவங்களுக்கு ஒரு அவன் மகளுக்கு கல்யாணம். எனவே அந்த கல்யாணத்துக்கு அவனுக்கு பீரோ தேவையாக இருந்துச்சு. என்ன தேவையாக இருந்துச்சு? இந்த பீரோவுக்காக அவங்க ஜெபம் பண்ணாங்க. அந்த செய்தியிலே நான் என்ன செய்தேன்னா, அங்கிருந்து கீழே இறங்கினேன். உங்கள் வீட்டுக்குள்ளே பீரோ வருது, மேலேருந்து அப்படியே தூக்கிட்டு வர்றாங்க. அப்படியே நாலு பேர் பிடிப்பா பிடிப்பா பிடிப்பா, ஆ இறக்குப்பா இறக்குப்பா சொல்லிட்டு இந்த அம்மா முழங்கால் போட்டு வீட்டுக்குள்ளே இறக்கி வைங்க, வச்சுட்டு ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்க இப்படி என்று சொல்லி நான் அந்த ப்ராக்டிக்கல் விஷயத்தில் நான் கற்றுக் கொடுத்தேன். இந்த அம்மா வீட்டுக்குள்ளே போகிறதுனாலே தலை குனிஞ்சு தான் போகணும். கூரை வீடு, ரெண்டாயிரம் ரூபாய் வாடகை. அதுக்குள்ளே ராஜா ராணி பீரோ வேணுமா இந்த அம்மாவுக்கு? யார் இந்த அம்மா பொண்ணு கொடுக்குறதுக்கு? என்ன ஆசை பாருங்க, என்ன செய்யறது, பெத்த பொண்ணு இல்லையா? ஆயிரம் தான் இருந்தாலும் பிள்ளை பிள்ளை தானே. அதனால் இந்த அம்மாவும் போனாங்க. அந்த எட்டுக்கு எட்டு வீடு, அதுக்குள்ளே எல்லாமே ஆளினால் அதுக்குள்ளே தான். அதுக்குள்ளே ஒரு சின்ன ஒரு இடத்த இது பண்ணி மார்க் பண்ணி ஐயா சொன்ன மாதிரி அவங்க ஜெபம் பண்ண ஆரம்பித்தாங்க. பீரோ வேணும் ஆண்டவரே, பீரோ வேணும் ஆண்டவரே. சில வாரங்கள் கழிந்தன. அவங்க வீட்டில் வேலை செய்கிற வீட்டில் வந்துட்டு ராஜா ராணி பீரோ வந்து இறங்கிடுச்சு. இவனுக்கு ரொம்ப சந்தோஷம். எங்கே வந்து இறங்கிடுச்சு? வேலை செய்கிற வீட்டில். ஏன்னா அவங்க மகளுக்கு கல்யாணம்.
எப்படி ஒரு பெரிய மூச்சு. அந்த மூச்சோடு கூட அந்த அம்மா அந்த பீரோவை பார்த்தாங்க. ரொம்ப அழகாக இருக்கும், திறந்தெல்லாம் பார்த்தாங்க. இந்த எஜமானி அம்மாக்கு, என்னடி எப்படி இருக்குது பீரோ என் மகளுக்கு? அம்மா ரொம்ப அழகாக இருக்குமா, ரொம்ப நல்லா இருக்குமா என்று சொல்லி இவங்களும் தெரியலையா, கூட கொஞ்சம் பேஸ்ட்டு எல்லாம் போட்டு கொண்டு ஒரு மாதிரி அதை ஷைன் பண்ணி விட்டாங்க. நாட்கள் கடந்தன. அந்த வீட்டுக்கு பூசாரி வந்தார். யார் வந்தார்? அவர் வந்துட்டு அந்த மகனுக்கு ஒரு எல்லா பா பாத்திரம் எல்லாவற்றையும் பார்த்தார். இந்த பீரோவை பார்த்தோன்னே, ஐயய்யய்யய்யய்ய, இந்த கலர் வாங்கினீங்களே, இது இவளுக்கு செட் ஆகாத, நீங்கள் இந்த பீரோவை திருப்பியும் கொடுக்கக்கூடாது, புதுசாக தான் வாங்கணும், ஏன் நாங்கள் மாற்றிடுவோம்னு சொல்லிட்டு இந்த வேலைக்கார மகளுடைய தாயுடைய மகளுக்கு கல்யாணம் இல்லைம்மா, எங்கள் கிஃப்டாக அந்த பீரோவை வச்சுக்கோன்னு சொல்லிட்டாங்க. அந்த வீட்டுக்குள்ளே பீரோ போனோடனே கூரையே பிச்சுக்கிச்சு. இப்போ தெய்வம் கொடுத்தா